அப்ப இந்த வார்த்தை சொல்லப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? இல்லை, இல்லவே இல்லை, உங்களுக்கு எந்த கஷ்டம் இல்லவே இல்லை, உங்களுக்கு எந்த கவலையும் இல்லவில்லை. உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்களும் கவலைகளும் யாருக்குரியது என்று கேட்டால் உங்களை அழைத்தவருக்கு உரியது. அல்லேலூயா அல்லேலூயா. அவர் எல்லாம் செய்ய வல்லவர் என்று நீங்கள் தெளிவடையும் பொழுது, நீங்கள் நம்பும் பொழுது அவைகளுக்கு உண்டான காரியங்கள் உங்கள் கண்முன்னே வந்து என்ன செய்யும்? தேவ மகிமையாக வெளிப்படும். அல்லேலூயா. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சங்கதிகளை தனக்குள் வைத்தவனாக இந்த மோசே ஒரு இடத்துல கூட ஆண்டுடைய காரியத்தில் என்ன செய்யலாம பின்வாங்கவே இல்லை. ஆண்டவர் தன்னோடு கூட இருக்கிறார் என்று அறிந்தவனாக எப்படிப்பட்ட பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய ஒரு மாபெரும் வல்லவனாகவே மாறிவிட்டான். அல்லேலூயா. இப்படிப்பட்ட நபரைத்தான் கர்த்தர் நம் மத்தியிலே தேடிக்கொண்டிருக்கின்றார். அல்லேலூயா. அன்று அந்த பிரித்தெடுக்கப்படுகிற செய்தியை கேட்டதிலே பெண்கள் பகுதியிலிருந்து ஒரு 10-11 பேரை ஆண்டவர் எழுப்பினார். அல்லேலூயா. நான் நிச்சயமாய் சொல்லுகிறேன், அவர்களுக்குள் இருக்கிற தேவன் உங்களுக்குள்ளும் இருக்கிறார். யாரெல்லாம் எழும்பலையோ அவங்களுக்குள்ளும் ஆண்டவர் இருக்கின்றார். நிச்சயமாக இந்த நாளிலே ஒரு புதிய நம்பிக்கையை உங்களுக்கு தருவாராக, ஒரு புதிய தைரியத்தை உங்களுக்கு தருவாராக, காரியங்களை ஜெயமாய் மாற்றுவதற்குண்டான சகல வல்லமைகளையும் உங்களுக்கு தருவாராக, வெற்றி மேல் வெற்றி அடைவதற்குண்டான பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அல்லேலூயா சொல்லுங்களேன். நிச்சயமாய் தருவார். ஆமென் சொல்லுங்களேன். அநேக சாட்சிகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென் சொல்லுங்களேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் பயங்கரமான விசுவாசத்துல கடந்த ஒரு 6 மாத காலமாக நான் மாறிட்டேன். என் கையில ஒண்ணுமே இல்லைனாலும் ஆண்டவருக்கு ஏதாச்சும் செய்யணுங்கிற ஒரு துடிப்பு எனக்குள்ள வந்ததுனால என்கிட்ட இருந்த எல்லாவற்றையும் என்ன செஞ்சேன், ஊழியத்துக்குள்ள என்ன செய்யறேன், போட்டுட்டேன். யார் பேர்ல போட்டேன்? கர்த்தர் பேர்ல போட்டேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். கடந்த 3 மாதத்தை நான் திரும்பி பார்க்கிறேன். என் கையில அந்த காரை வித்த காசு கிட்டத்தட்ட ஒரு 35,000 ரூபாய், அதோடு கூட ஒரு சிறிய பணமாக என்கிட்ட இருந்தது மொத்தமே ஒரு 50,000 ரூபாய் பணம் மட்டும்தான். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆனா கர்த்தருக்காக என்னுடைய பணத்தை நான் விதைக்கும் பொழுது, கடந்த நாட்களெல்லாம் நான் திரும்பி பார்க்கும் பொழுது என் கையிலே அதிக பணங்களை புரளுவதற்கு என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். மனுஷனாகிய நமக்கு ஒன்னே ஒண்ணுல தான் பிரச்சனையே உருவாகும். பணம் நம்ம கையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு எல்லா விதமான கவலையும் எல்லா விதமான பயங்களும் கடன் வாங்க வேண்டிய கூட ஒரு நிர்பந்தம் கூட என்ன செய்யும் நமக்கு ஏற்படும். ஆனால் கர்த்தரை நீங்க முன்வைக்கும் பொழுது இல்லை என்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை உங்கள் கரத்தை ஒரு குறைவில்லாமல் நடத்துவதற்கு நான் உங்கள் முன்னே கர்த்தருடைய சாட்சியாய் நின்று கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆமா, கிட்டத்தட்ட அது 1 லட்சத்திற்கு மேலாக என் கரங்களிலே அது என்ன செய்கிறது, புரளப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். கடந்த நாட்கள் கூட காசு இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் பார்க்கிறேன், இன்னைக்கு ஊழியத்துக்கு போவதற்கு கர்த்தர் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்தவராய் இங்கே நான் சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆமா, அப்ப தேதி இன்னைக்கு எத்தனை தேதி கடந்து வந்துருச்சு அப்படின்னு பார்க்கும்போது, மாசம் அங்கே நாகர்கோவில அந்த ஊழியத்திற்காய் இடம் அங்கே வீடு வாங்கப்பட்டிருக்கிறது, அதற்கு வாடகையை செலுத்த வேண்டிய இந்த நாள். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஐயா, உங்களுக்கு சில காரியத்துக்காக நான் வாரத்தில் 2-3 முறை நான் என்ன செஞ்சுட்டேன், அங்கே வந்துட்டேன். அதனால என் கையில் இருந்த பணம் என்ன செஞ்சிருது, செலவாயிட்டு, வாடகைக்கு கொடுக்க வேண்டி வச்சிருந்த பணம் செலவாயிட்டு அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லும் பொழுது, உங்க கையில எப்போ வருமோ நீங்க அப்ப கொடுத்தா போதுன்னு அவங்க வாயினாலே ஆண்டவர் பேச வைத்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப என்னுடைய தேவையை எப்படியும் நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லமை உள்ளவர் என்று நான் நம்பும் போது என் கையிலே நான் தேவனுடைய மகிமையை பார்க்க முடிகிறது. ஆமென் சொல்லுங்களேன். அதே போல ஆண்டுடைய மக்களாகிய இறை கூட்டமாக இங்கே அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய இல்லாமையிலே கர்த்தர் அவர் உங்களுக்கு போதுமானவராகவும், உங்கள் இல்லாமைகளிலே அவர் உங்கள் தேவையை பூர்த்தி செய்கிறவராகவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார் என்கிற தெளிவு இப்போதே உங்களுக்கு தொடங்குமானால் நீங்கள் சீக்கிரத்தில் கர்த்தருடைய சாட்சியாய் மாறிவிடுவீர்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்களை எதிர்ப்பவன் ஒருவனும் இல்லாத அளவுக்கு தேவன் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவராய், அவர் வல்லமை உள்ளவராய் இருந்து கொண்டிருக்கின்றார். ஹல்லேலூயா.